வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம வீட்லேயும் மகாலட்சுமி வாசம் செய்கிறார் அப்படின்ற தலைப்பு தாங்க நம்முடைய தலைப்பு. அந்த தலைப்பை பற்றி நம்ம முழு விவரமாக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்கிறார் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதாவது நம்ம மனிதர்களாகிய நாம் அனைவரும் அழகுதாங்க. நம்ம எல்லாரும் அழகாக தான் இறைவன் வந்து படைத்திருக்கிறார். அழகு எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வார். முதல்ல அதை நம்ம புரிஞ்சுப்போம். அடுத்தது பார்த்தோம்னா நமக்குள்ள இருக்கிற தைரியம், இந்த தைரியத்தில் வந்து மகாலட்சுமி இருக்கிறார். மற்றும் வந்து நம்முடைய திறமை, வேலைக்குரிய திறமை இருக்கிறவர்களுக்கும் சரி, மற்றும் வேலை பார்க்கிறவர்களுக்கும் சரி, பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் சரி, அவர்களிடம் மகாலட்சுமி வாசம் செய்கிறார் அப்படின்ற அர்த்தம் இருக்குங்க. மற்றும் யாரெல்லாம் வந்து கோபப்படாம இருக்கிறாங்களோ, மற்றும் தெய்வ பக்தி உடையவர்கள், நிறைய தெய்வ பக்தி எப்பொழுதும் சதா சர்வபொழுதும் இறை நம்பிக்கையும் பக்தியும் உடையவர்கள், மற்றும் வந்து நன்றி மறவாதவர்கள், அதாவது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு செயலுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களிடத்திலெல்லாம் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறார் என்பதே அர்த்தமாகும். மேலும் பார்த்தோம்னா புலன்களை அடக்கியுள்ளோர்கள் மற்றும் வந்து பிரதிபலனை பார்க்காமல் தர்மம் எப்பொழுதும் தர்மம் செய்து கொண்டே இருக்கிறவர்கள், மேலும் காலத்தை வீணாக்காமல் இருப்பவர் மற்றும் தர்மத்தை கடைபிடிக்கிறவர் மற்றும் தியானம் செய்கிறவர், எப்பொழுதும் தியானம் செய்கிறவர்கள் மற்றும் தத்துவ ஞானத்தை வந்து விரும்புகிறவர்கள் ஆகியோரிடத்தில் வந்து மகாலட்சுமி எப்பொழுதும் குடியிருப்பார். மற்றும் பசுக்கள் ஆகியோரிடம் மகாலட்சுமி என்றும் எப்பொழுதுமே குடியிருப்பார். அதாவது பசு மகாலட்சுமி ரூபமாக இருக்கின்ற பசுவை தான் நம்ம வந்து குறிப்பிடுகிறோங்க. அதனால தான் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் வந்து பசுக்கள் வருகின்ற இடத்துல வந்து அந்த மாதிரி ஊரில் வந்து பசுவை வந்து வீட்டு வாசலில் அவங்க வந்து அழைத்து பசுக்கு வந்து நெத்திலையும் சரி பின்பக்கத்துலேயும் சரி சந்தன குங்குமம் இடுவாங்க, மஞ்சள் குங்குமம் இடுவாங்க. மற்றும் வயிற்று பகுதி இரண்டு பக்கத்துலேயும் மஞ்சள் குங்குமம் இட்டு பசுக்களுக்கு வந்து ஆர்த்தி ஆர்த்தி எடுப்பார். கற்பூரம் ஆர்த்தி எடுத்து பூவால் மாலை போடுவாங்க. அதாவது மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி அது மகாலட்சுமியே வீட்டுக்கு வருவார். வெள்ளிக்கிழமை தோறும் செய்வாங்க. சில கிரா கிராமப்புறத்துலேயும் நம்ம இன்றைக்கும் நம்ம பார்க்கலாங்க. பசுவை வீட்டிற்கு அழைப்பார். பசு இல்லாத இடங்கள், அந்த இடங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுவதுன்னா, நம்ம வந்து மகாலட்சுமியை வீட்டில் வந்து நம்ம விளக்கேற்றி வைத்து நம்ம தியானிப்போம். விளக்கேற்றிட்டு வீட்டிலே வந்து மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை நாம் சொல்லுவோம். அதன் மூலமாகவும் நமக்கு மகாலட்சுமி நம் வீட்டிற்கு எப்பொழுதுமே வாசம் செய்வார். மேலும் வந்து நம்ம இந்த குணாதிசயம் இருக்கிறவங்க வந்து மகாலட்சுமி இருக்கிறார் என்பதை நம்ம தெரிந்து கொண்டோம். இப்பொழுது வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி மகாலட்சுமி இருக்கிறார் என்பதை நம்ம எப்படி தெரிந்துக்கலாம் தெரிந்து கொள்ளலாம்? எப்படி நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார் அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது வீட்டில் எப்பொழுதும் வந்து விளக்கேற்றி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் விளக்கு ஏற்றி வச்ச உடனே நம்ம வீட்டில் துர்வார்த்தைகளை பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, அபசகுணமான வார்த்தைகளை வீட்டில் பேசக்கூடாது. மற்றும் வந்து பாத்திரங்கள், வீட்டில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். மற்றும் வீட்டை எப்பொழுதுமே என்னைக்குமே வந்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தானியங்களை வந்து வீட்டில் இறைக்கக்கூடாது. அதாவது அரிசி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி டின்னுலேருந்து அழகாக நம்ம பொறுமையாக அரிசியை வந்து நம்ம படியால் எடுத்து நம்ம அரிசியை அளந்து நம்ம பாத்திரத்தில் கொட்ட வேண்டும். அதாவது கீழே இறைக்காம, எந்த பொருளையும் இறைக்காம, தானியங்களை குறிப்பாக துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி இதெல்லாம் என் வீட்டில் கீழே அங்கங்கு இறைக்காமல் தானியங்களை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வைத்து நம்ம சமைக்கிறதுக்கு உபயோகிக்க வேண்டும். அப்படி நம்ம செஞ்சால் நம்ம வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பார் என்பதை நாமளே தெரிந்து கொள்ளலாம்ங்க. வீடு எப்பவுமே பளிச்சுன்னு, வீடு சுத்தமாக மற்றும் வந்து வீட்டை பார்த்தாலே நேர்மறை ஆற்றலுடன் இருக்கும் வீடு மற்றும் வாசனையாக இருக்கும் வீட்டில் வந்து எப்பொழுதுமே வந்து மகாலட்சுமி வாசம் செய்வார், இருந்து கொண்டே இருப்பார் என்பதை நாமளே நம்ம தெரிந்து கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பெரியோர்களை மதித்து அவர்களுக்கு வந்து பணிவிடை செய்து மற்றும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை எந்நேரமும் எப்பவும் செய்து அடக்கத்துடனும் மற்றும் பக்தியுடனும் பெரியோர்களை மதித்து நடந்தாலே போருங்க, அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வார். மேலும் நம்ம வீட்டில் இருக்கின்ற துளசி மாடம், துளசி மாடம் வந்து சில வீட்டில் வச்சுருப்பீங்க. துளசி மாடத்தில் வந்து துளசி இருக்கு இல்லையா, துளசி வேறு க கீழ்ப்புறம் அடியில் இருக்கின்ற மண், அதாவது துளசி செடியில் கீழ்ப்புறத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வார். துளசி செடியே இருந்தாலே போதும், மகாலட்சுமி தான். மகாலட்சுமி அங்கு கண்டிப்பாக குடியிருப்பார். மற்றும் வந்து வில்வ இலை, வில்வ மரத்துல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வார். மேலும் சொல்லப்போனா வீட்டில் இருக்கும் பெண்கள் வந்து பொறுமையுடனும் எல்லா செயல்களிலும் எல்லாவற்றையும் வந்து பொறுமையுடனும் கையாண்டால் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வார். பொறுமையுடனும் நிதானமுடனும் மற்றும் மன நிம்மதியுடனும் மற்றும் அந்த பெண் என்பவள் வீட்டில் அனைத்து விதமான செயல்களிலும் பொறுமையுடனும் மிகுந்த சிந்தனையுடனும் கையாண்டால் அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வார் என்பது அர்த்தமாகும். இப்போ வந்து வீட்டில் மகாலட்சுமி எப்படி வாசம் செய்கிறார் என்பதை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ மகாலட்சுமி எந்த இடத்தில் வசிக்க மாட்டார், அதாவது வாசம் செய்ய மாட்டார் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போ வந்து நம்ம எந்த இடத்துல வந்து எப்பவுமே பாசிட்டிவ் இருந்தால் நெகட்டிவ் இருக்கும் இல்லையா? மகாலட்சுமி எந்த இடத்தில் வாசம் செய்வார், வசிப்பார் என்பதை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து எந்த இடத்துல மகாலட்சுமி வசிக்க மாட்டார், வாழ மாட்டார், அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது வீட்டில் வந்து பண்டங்களை வீணடிக்கிற வீட்டில் பண்டங்களை வேஸ்ட் பண்ணுறது, வீணாக்குவது, பண்டங்களை வீணாக்கும் போது மகாலட்சுமி அங்கு வசிக்க மாட்டார். அது மட்டும் இல்லைங்க, எந்த வீட்டில் கோபம் எப்பொழுதும் வந்து கோபம் அடைந்து இருப்பார்கள், எப்போதுமே கோபம், எரிச்சல், ஆத்திரம் அப்படின்னு இருக்கிற வீடுகள் இருக்கும். மேலும் வந்து எப்பொழுதுமே சண்டை சச்சரவு, வாக்குவாதம், விவாதம் உள்ள வீடுகளில் மற்றும் வந்து எந்நேரமும் சில வீடுகளில் பார்த்தோம்னா அழுகை சத்தமும் மற்றும் மனவேதனையுடன் இருப்பவர்கள், மன உளைச்சல்ல இருக்கிறவர்கள், மன குழப்பத்தில் இருக்கிறவர்கள், எப்பொழுதும் எதிர்மறை சிந்தனையில் இருக்கிறவர்கள் மற்றும் வந்து எப்பொழுதும் ஆத்திரம் கோபம் உள்ளவர்கள் மற்றும் துக்கம் இருக்கிற வீடு மற்றும் அழுகை இருக்கிற வீடு மற்றும் தூக்கம் இருக்கிற வீடுகளில் மகாலட்சுமி இருக்க மாட்டார். அதாவது எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக தூங்கிக் கொண்டிருக்கிற வீடுகள் இருக்கும். அந்த வீடுகளில் வந்து மகாலட்சுமி இருக்க மாட்டார். மற்றும் வாசப்படியிலே அமர்ந்து தலை சீவுவது மற்றும் எப்போதும் வாசப்படியில் அமர்ந்து கெட்ட வார்த்தைகள் மற்றும் அதிர்ந்து பேசுவது, அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டார். மற்றும் வீட்டில் வந்து நடக்கும்பொழுது நம்ம வந்து பதவசா பாந்தமாக நடக்க வேண்டுங்க. வீட்டில் வந்து நம்ம சத்தம் கேட்கிற அளவுக்கு தும் தும்முன்னு சத்தம் போட்டு தம் தும்முன்னு நடப்பாங்க சில வீட்டில். அந்த மாதிரி பெண்களோ ஆண்களோ நடந்தா அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டார். அதாவது பூமாதேவி, பூமாதேவியே வந்து லக்ஷ்மி தானே, அதனால பூமாதேவி அதிரும் அளவிற்கு நம்ம கால்களை வைத்து நம்ம நடக்கக்கூடாது. நம்ம வந்து பாந்தமாகவும் பதவசாகவும் நம்ம நடந்து நம்ம வீட்டில் இருந்தாலே போதும், மகாலட்சுமி வாசம் செய்வார். மேலும் மேலும் சில வீட்டில் வந்து விளக்கு வைத்த பிறகு மாலை பொழுதுல தான் தலை சீவுவார்கள். அப்படி இருக்கின்ற இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டார். மற்றும் மாலை பொழுதுல விளக்கு வைத்த பிறகு வீட்டை பெருக்குவது, வீட்டை கழுவி சுத்தம் செய்வது, அலம்பி விடுவது மற்றும் குப்பையை எடுத்து கொட்டுவது, இதெல்லாம் வந்து மாலை பொழுதுல விளக்கு வைத்த பிறகு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டார். மேலும் எப்பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகளை கூறிக்கொண்டே இருப்பது மற்றும் எப்பொழுதுமே குறை கூறிக்கொண்டே இருப்பது. சதா சர்வபொழுதும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காலையில எழுந்த உடனே ரை நைட்டு வரைக்கும் எப்பொழுதுமே குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வீடுகளெல்லாம் பார்த்தோம்னா மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டார். இப்போ தெரிஞ்சுக்கிட்டோமாங்க நம்ம, அதாவது மகாலட்சுமி எந்த இடத்தில் வாசம் செய்வார், எந்த இடத்தில் வாசம் செய்ய மாட்டார் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். மற்றும் வந்து எந்த குணங்கள், எந்த விதமான குணங்கள் நம்ம கிட்ட இருந்தா மகாலட்சுமி வாசம் செய்வார் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ வந்து நம்ம பொதுவான கருத்துக்களை பார்க்கலாம். அதாவது எப்பவுமே வந்து காலையிலயும் சரி மாலையிலயும் சரி வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. சில பேர் வந்து வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. விளக்கு ஏற்ற முடியாத காரணத்தால் கிளம்பி காலையில் போயிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க மாலை பொழுதுலையாவது வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். மற்றும் வந்து நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு மெல்லிய இசை, அதாவது பகவானின் நாமத்தை பாடுகின்ற ஒரு பாடலை வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம ப்ளே பண்ண வேண்டும் வீட்டில். அப்படி இல்லைன்னா வீடியோவில் யூடியூப்லேயே வீடியோஸ் நிறைய வந்து பாடல்கள் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த பாடல்களை வந்து நம்ம ப்ளே செய்ய வேண்டும் தினமுமே. அப்படி இல்லைன்னா மந்திரங்கள் மற்றும் பகவானின் நாமத்தை வந்து நம்ம வந்து ப்ளே செய்ய வேண்டும் டெய்லி காலையில். மேலும் வந்து மாலை பொழுதிலையும் ஆறு மணிக்கு வந்து நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம் நேரம் இருக்கும்பொழுது. அதனால் நம்முடைய வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வார். மற்றும் வாசப்படியில் வந்து இரண்டு பக்கமும் வந்து நம்ம விளக்கு ஏற்றி வைக்க வேண்டுங்க. அதாவது தினமுமே ஏற்ற முடியல அப்படின்னா செவ்வாய் வெள்ளியில ஏற்றலாம். அப்படியும் செவ்வாய் வெள்ளியில ஏற்ற முடியல அப்படின்றவங்க வந்து இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம வந்து இரண்டு பக்கமும் வாசப்படி, வீட்டு கேட் இருக்கு இல்லையா, நிலைவாசல், நிலைவாசல்ல வந்து இரண்டு பக்கமும் நம்ம வந்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். மற்றும் செவ்வாய் வெள்ளியில வந்து வீட்டில் குத்தி விளக்கு, ஐந்து முகம் கொண்ட குத்தி விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையில ஐந்து முகம் கொண்ட குத்தி விளக்கு ஏற்ற முடியவில்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமையாவது நம்ம வந்து ஐந்து முகங்களை நம்ம ஏற்ற வேண்டும். நம்ம வந்து நெய் ஊற்றி விளக்கை ஏற்றலாம். அப்படி இல்லை நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். மற்றும் வந்து பௌர்ணமி நாளில் வந்து அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றலாம். மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் நம்ம ஏற்றலாம். எவ்வளோக்கு எவ்வளோ விளக்கு ஏற்றுகிறீர்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தானே வந்து குடிகொள்வாள் என்பது நம்பிக்கை. அதாவது எந்த வீட்டில் ஒளி, அதாவது எப்பொழுதுமே ஒளி என்றால் இறைவன் இல்லையா, இறை சக்தி அங்கு நிறைந்திருக்கும். அதனால இருளை போக்குகிறது ஒளி. அதனால இறை சக்தி அந்த இடத்தில் கண்டிப்பாக நிறைந்து இருக்கும். மற்றும் நேர்மறை ஆற்றல்கள், நேர்மறை எண்ணங்கள் அந்த வீட்டில் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். அதனால எவ்வளவு இடத்தில் உங்களால முடிந்தவரை விளக்கை ஏற்ற வேண்டும். மற்றும் வந்து மாலை பொழுதுல முடிந்தா அருகாமையில் உள்ள கோவிலுக்கு போய் வரலாம். அப்படி இல்லைன்னா சனி ஞாயிறுகள்ல வந்து நம்ம கோவிலுக்கு போய் பகவானை தரிசிக்கலாம். இதை பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய இல்லத்தில் மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வார். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது இந்த விஷயம் வந்து தெரியாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்களும் இந்த பதிவு மூலமா பலனடையும் போது நமக்கு தானாகவே நல்ல பலன்களை கொண்டு வந்து சேரும்.
மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.